Hi friends, Mahanadi serial next promo இந்த மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். விஜய்க்கு வந்து சந்தேகம் வருது. காவேரி நடந்துக்கிற விதத்தை எல்லாம் பார்க்கும்போது விஜய் ரொம்ப ரொம்பவே சந்தேகப்படுறாங்க. காவேரி இப்பன்னு கிடையாது, எப்பயுமே என்கிட்ட அப்படி நடந்துக்க மாட்டான், ஆனால் இவன் இப்படி நடந்துக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க விஜய் வந்து. அப்ப அங்கே தாத்தா வராங்க. தாத்தா வந்து என்னாச்சுடான்னு சொல்லி கேட்குறாங்க. தாத்தா எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி வருத்தமாக இருக்கு. காவேரி நேற்று வரைக்கும் நல்லா இருந்தா, எப்போ வந்து ராகினி கூட்டிட்டு போனாலும் அப்பத்துல இருந்து ஏதோ ஒரு மாதிரி டிஸ்டர்பாகவே இருக்கா. நான் கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறா தாத்தா, எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, ரொம்ப பயமா இருக்குன்றாங்க. உடனே தாத்தா இல்லையே காவேரி எப்பயும் போல நார்மலா தானே இருக்கான்றாங்க. இல்ல தாத்தா, நீங்க நல்ல மைனூட்டா நோட் பண்ணா தெரியும், அவளுடைய முகத்துல சிரிப்பே இல்லை. யமுனாவோட கல்யாணத்துல அவளுடைய சிரிப்பு போச்சு, மறுபடியும் அந்த சிரிப்பை கொண்டு வர நான் படாத கஷ்டம் கிடையாது, மறுபடியும் அவ அதே மாதிரி ஆயிட்டா, அதை என்னால பார்க்க முடியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க விஜய் வந்து. உடனே தாத்தா வந்து இங்க பாரு விஜய், நீ இப்படியெல்லாம் இருக்காத, அவளுக்கும் சில பிரச்சனை இருக்கும், உன்கிட்ட சொல்ற மாதிரி இருக்கும், சொல்லாத மாதிரி இருக்கும், என் குடும்பத்துல ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது கூட இருக்கலாம் இல்லைன்றாங்க. ஆமா தாத்தா, இதை நான் யோசிக்கவே இல்லை பாருன்றாங்க. அதை வந்து உன்கிட்ட வெளிப்படையாக சொல்லியிருக்க முடியாது, ஏதோ ஒன்று ரோல் பண்ணலாம்னு நினைச்சிருப்பா, அது முடியாம இருக்கலாம். இந்த மாதிரி பொண்ணுங்களுக்குள்ள ஆயிரத்தி எட்டு கஷ்டம் இருக்குடா, ஒட்டு மொத்தமா வெளியிலேயே சொல்லிட்டெல்லாம் இருக்க மாட்டா இல்லைன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாங்க. இதை கேட்டு விஜய் ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.